த்ரிஷா இல்லனா நயன்தாரா படம் எடுத்தவரு இப்போ த்ரிஷாவை வச்சே படம் எடுக்க போறாரா? ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல ஜிவி பிரகாஷ், கயல் ஆனந்தி நடிச்ச த்ரிஷா இல்லனா நயன்தாரா படம் வெளியாகி இளைஞர்கள் மத்தியில ரொம்ப பெரிய வரவேற்பு பெற்றுச்சு. ஆதிக் ரவிச்சந்திரனுக்கும் தொடர்ந்து பட வாய்ப்புகள் சிம்பு, பிரபுதேவா, விஷால் அப்புறம் அஜித்குமார் மாதிரியான முன்னணி நடிகர்களை இயக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சது. விஷால், எஸ்.ஜே. சூர்யா நடிப்புல வெளியான மார்க் ஆண்டனி படம் 100 கோடி ரூபாய் வசூல் பண்ணி ரொம்ப பெரிய வெற்றி படமா மாறின நிலையில அஜித் குமார் நடிக்கக்கூடிய குட் பேட் அக்லி படத்தை இயக்கக்கூடிய வாய்ப்பு ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு கிடைச்சது. புஷ்பா படத்தை தயாரிச்ச மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்புல உருவாயிட்டு வரக்கூடிய குட் பேட் அக்லி படத்தோட ஹீரோயின் பத்தின தகவல்கள் இப்போ வெளியாயிருக்கு. மகிழ் திருமேனி இயக்கத்துல உருவாயிட்டு வரக்கூடிய விடாமுயற்சி படத்துல அஜித்துக்கு ஜோடியா த்ரிஷா நடிச்சிட்டு வரக்கூடிய நிலையில ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல அஜித் நடிச்சிட்டு வரக்கூடிய குட் பேட் அக்லி படத்துலயும் த்ரிஷா அஜித்துக்கு ஜோடியா நடிக்க போறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. த்ரிஷா இல்லனா நயன்தாரா படம் எடுத்த ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்திலேயே த்ரிஷா நடிக்க போறாங்களா அப்படின்னு சினிமா வட்டாரத்துல பரவலான பேச்சுக்கள் அடிபட்டுட்டு வருது. குட் பேட் அக்லி படத்துக்கு முன்னாடியே டோலிவுட் நடிகை ஸ்ரீலீலா நடிக்க போறதா தகவல்கள் வெளிவந்த நிலையில இப்போ த்ரிஷாவோட பேரு அடிபட்டுட்டு வருது. இந்த நிலையில ஸ்ரீலீலா அந்த படத்துல இருக்காங்களா இல்லனா ரெண்டு ஹீரோயின்களா அப்படிங்கறத பத்தின அப்டேட் சீக்கிரமே வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. விடாமுயற்சி படத்தை இந்த வருஷம் கடைசிக்குள்ள வெளியிட லைகா நிறுவனம் திட்டமிட்டிருக்கக்கூடிய நிலையில இதோட இறுதிக்கட்ட படப்பிடிப்பு ஹைதராபாத்ல நடந்துட்டு வருது. குட் பேட் அக்லி படத்தோட படப்பிடிப்பும் ஹைதராபாத்ல நடந்துட்டு வரக்கூடிய நிலையில இந்த வருஷம் பொங்கலுக்கு ஆதிக் ரவிச்சந்திரன் அறிவிச்சது மாதிரியே குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அஜித் ஜெட் வேகத்துல தன்னோட சினிமா கெரியரை மாற்ற ஆரம்பிச்சிருக்காரு. ஆதிக் ரவிச்சந்திரன் படத்தை தொடர்ந்து அடுத்ததா பிரசாந்த் நீல் இயக்கத்திலையும் பிரம்மாண்டமான படம் ஒண்ணுல அவரு நடிக்க போறது உறுதி அப்படின்னே சொல்றாங்க. அது அதிகாரப்பூர்வ அப்டேட் மட்டும் வெளியாயிட்டா அஜித் ரசிகர்கள் செம்ம ஹாப்பி ஆயிடுவாங்க. நடிகை த்ரிஷாவும் தொடர்ந்து டாப் ஹீரோக்கள் கூட ஜோடி போட்டு நடிச்சிட்டு வராங்க. விஜய் கூட லியோ படத்துல நடிச்ச த்ரிஷா கோட் படத்துல ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருக்காங்க. அஜித் கூட விடாமுயற்சி படத்துல நடிச்சிட்டு வரக்கூடிய அவங்க அடுத்ததா குட் பேட் அக்லி படத்துலயும் நடிக்க இருக்கக்கூடிய நிலையில பிரபாஸ் கூட ஸ்கிரிப்ட் படத்துலயும் த்ரிஷா இணைய போறதா பேச்சுக்கள் அடிபட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லாம பாலிவுட்ல சல்மான் கான் படத்துலயும் த்ரிஷா கமிட் ஆயிருக்கிறதா சொல்றாங்க. மலையாளத்துல டொவினோ தாமஸ் நடிச்ச ஐடென்டி படம், தெலுங்குல சிரஞ்சீவியோட விஸ்வம்பரா படம் அப்படின்னு ஏகப்பட்ட லைனப்கள் த்ரிஷா கைவசம் இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது.